அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக நிகிதாவிடம் சிபிஐ விசாரணை தொடங்கி இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதிவாணனிடம் தகவல்களை கேட்கலாம். மதிவாணன், நிகிதாவிடம் சிபிஐ விசாரணையை தொடங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மதுரை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் மடப்புரம் கோயிலில் காவலாளியாக பணிபுரிந்து வந்தவர் அஜித்குமார். இவர் அன்றைய பொழுது தனது வாகனத்தை நான் மாற்று இடத்திற்கு அமர்த்துமாறு உத்தரவிட்டேன். அதனுடைய அடிப்படையில் எனது வாகனத்தை மாற்று இடத்தில் அமர்த்திவிட்டு பின்பு சாவியை எனது கைகளில் ஒப்படைத்தார். இருப்பினும் கூட மீண்டு வருகிற பொழுது கிட்டத்தட்ட ஒன்பது பவுன் செயின் என்பது காணாமல் போய்விட்டது என்ற புகாரினுடைய அடிப்படையில் தான் காவலர்களை பொறுத்தவரையில் கடுமையான முறையில் அவரிடம் நடந்து கொண்டதோடு மட்டுமில்லாமல் தொடர்ந்து தாக்கியதனுடைய அடிப்படையில் அவர் மரணம் அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருந்தது. இந்த சம்பவமானது தமிழகம் எங்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருந்தது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கூட மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த வழக்கானது சென்று கொண்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் தற்சமயம் இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணைகள் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வழக்கில் சம்பந்தமுடைய ஐந்து பேரை தொடர்ந்து சிபிஐ அலுவலகத்தில் வரவழைக்கப்பட்டு விசாரணைகள் என்பது மேற்கொண்ட சூழ்நிலையில் நகை காணாமல் போனது தொடர்பாக நிதிகா, அதாவது புகார் அளித்த அந்த பெண்ணை தற்சமயம் சிபிஐ வழக்கு பதிவு செய்த நிலையில் பதினோராவது நாள் விசாரணையாக அஜித்குமார் கொலை வழக்கில் நகை காணாமல் போனதாக புகார் அளிக்க நிதிகா மதுரை சிபிஐ அலுவலகத்திற்கு வருகை தந்த நிலையில் அவரிடம் சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை தொடங்கி இருக்கின்றனர். இந்த வழக்கில் பொறுத்தவரையில் முக்கிய நபராக புகார் அளித்தவர் கருதப்படுகிறார். அவர் நகை தொலைத்தது உண்மைதானா? அதே சமயம் நகை தொலைத்திருக்கிறேன் என்ற புகார் கொடுத்திருக்கிற பட்சத்திலும் கூட இதுவரை அந்த நகையை பொறுத்தவரையில் அவரிடம் மீண்டும் ஒப்படைக்கப்படவில்லை. அதை காரணத்தினால் பல்வேறு கோணங்களில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் அவரிடம் கேட்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை அந்த திருப்புவனம் காவல்துறை இதற்கு முன்பாக ஒப்படைக்கப்பட்ட தனி நீதிமன்ற நீதிபதியை பொறுத்தவரையும் அந்த விசாரணை மேற்கொண்ட அந்த சிபிஐ விசாரணையானது தப்ப சமயம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிற சூழ்நிலையில் இன்றைய பொழுது அவர் விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறார். என்னென்ன விதமான கேள்விகள் கேட்கப்படும், இவர் என்னென்ன விதமான பதில்களை அளிக்கப் போகிறார் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.